Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல uthirakosamangai அப்படின்ற இந்த ஆலயம் எப்படி உருவானது அப்படின்றத பத்தி நம்ம ஆரம்பிச்சோம். எபிசோட் முடியும் பொழுது நான் சொல்லியிருந்தேன், அந்த மீனவர் சேர்ந்த அந்த தலைவர், அதாவது அந்த குழந்தையோடைய தந்தையார், அந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கார். ஆனா அந்த சமயத்துல அவருக்கு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வருது. என்னன்னா, அந்த மீனவர்கள் எல்லாம் போய் அந்த நதியில போய் மீன் பிடிக்கலாம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு சுறா மீன் இருக்கு. அந்த சுறா மீன் பல பல இடையூறுகள் கொடுக்கறதுனால மீன்களை பிடிக்கவே முடியல. அப்படிங்கும் பொழுது இந்த தலைவர் யோசிக்கிறார், மீனவர் தலைவர் யோசிக்கிறார், என்ன அப்படின்னா, சரி நம்ம பொண்ணுக்கோ திருமணம் பண்ணணும்னு இருக்கோம், நம்ம போய் மாப்பிள்ளைய போய் தேடுறதோட மாப்பிள்ளையே நம்மளை தேடி வரட்டும் அப்படின்னு ஒரு கட்டளை இடுறார். என்னன்னா, யாரு வந்து ஒரு வலைய போட்டு இந்த சுறா மீனை பிடிக்கிறீங்களோ அவங்கள என்னுடைய பொண்ணுக்கு நான் திருமணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்களேன், சிவபெருமானுடைய திருவிளையாடல் பாப்பா யோசிக்கவே முடியாத ஒரு திருவிளையாடல். கைலாயத்திலேயே சாபம் கொடுத்துட்டார், மீனவன் குடும்பத்துல போய் நீ இருக்கணும். இந்த நந்திக்கு எப்படி சாபம் கொடுத்தார்? சுறா மீனா இருக்கணும். நடுவுல ஒரு இடையோரை இங்க கொடுத்துட்டார். கொடுத்து கரெக்டா என்ன பண்றார் சிவபெருமான்? இப்போ ஒரு மீனவர் ரூபமாக வரார். மீனவர் வேஷம் போட்டுண்டு கையில எல்லாத்தையும் போட்டுண்டு எல்லாம் நேரா ஜம்முன்னு வரார். ஒரு வலையும் தூக்கின்னு வரார். வந்தார், நேரா அந்த நதியில டவால்னு அந்த வலைய போட்டார், சுறா மீனை புடிச்சு இழுத்தார், முடிஞ்சுது. அப்ப என்ன பண்ணிட்டார் இந்த மீனவர் தலைவர்? தன்னுடைய குழந்தைக்கு வந்த அந்த மீனவர் திருமணம் பண்ணிட்டார். அப்போ இது என்ன? சிவனும் பார்வதியும் மறுபடி சேர்ந்தாச்சு. இப்போ இங்க சிவபெருமான் கைலாயத்துல என்ன சொல்லியிருந்தார்னு உங்ககிட்ட சொன்னேன். பூலோகத்துல உன்னை வந்து நான் சேருவேன், அதே இடத்தில் உனக்கு இந்த வேத ஆகமங்களை வேத சூக்ஷ்மங்களை நான் கண்டிப்பாக அங்க சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போ அந்த நதிக்கு பக்கத்திலேயே அந்த ஒரு இடத்துல உட்கார்ந்து சிவபெருமான் ஒரு அறையில பார்வதி தேவிக்கு இந்த வேத சூக்ஷ்மங்கள் எல்லாம் மறுபடியும் சொல்லித்தரார். அப்ப இந்த சூக்ஷ்மம் எல்லாம் தெரியணும் அப்படின்னா அது நதி கிட்டக்க ஒரு இடத்துல உட்காந்து சொல்லித்தரார். அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்ப நீங்க உடனே என்ன கேட்கலாம், இப்ப அந்த நதி இருக்கானா அப்படியே நதி பின்வாங்கி பின்வாங்கி இப்ப அந்த இடத்துல வந்து நீங்க ஒரு முன்னாடி நதி அந்த மாதிரி அந்த நதியை பார்க்க முடியாது, ஏன்னா நதியெல்லாம் பின்வாங்கியாச்சு. இப்போ அந்த அறையில எல்லாமே எல்லா வேத ஆகமங்கள் எல்லாம் பார்வதி தேவிக்கு ரகசியமா சொல்றார்.
சொன்ன அந்த இடம்தான் உத்தர கோசமங்கை. சிவபெருமான் பார்வதிக்கு ரகசியமா என்ன சொன்னார்? வேதத்தை சொல்லி கொடுத்த ஒரு இடம் இந்த உத்தரகோசமங்கை. அப்ப என்ன, சிவபெருமான் இன்னிக்கும் இருக்கும் இடம்தான் உத்தரகோசமங்கை. எவ்வளவு அற்புதமான ஆலயம்! இதற்கு போய் வாழ்க்கையில் நம்ம போகாம இருப்போமா? இது மட்டும் இல்லைங்க, இது வந்து ரகசியமா சொல்லி கொடுத்துட்டார். இப்போ இந்த இடத்துல இந்த ஆலயத்துல நீங்க இன்னொன்னு தலவிருட்சம் பாத்தீங்கன்னா இது எத்தனை ஆண்டு காலமாக இந்த ஆலயம் இருக்கு அப்படின்னா, உதாரணம் இந்த ஆலயத்துல சிவபெருமான் பார்வதிக்கு சொல்லி கொடுத்தார் ஒண்ணு. அப்போ இன்னொன்னு இந்த கோவில் எத்தனை ஆண்டுகளா இருக்குன்னு பாக்குறதுக்கு ராவணன் ஒரு உதாரணம். காரணம் என்ன, ராவணருக்கும் மண்டோதரிக்கும் திருமணமான இடம் உத்தரகோசமங்கை. இந்த இடத்துலதான் திருமணம் நடக்கிறது. அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ராவணன்னா அது எந்த காலத்துல இருக்கும்? ராமாயணம். அப்ப ராமர் எந்த காலத்துல இருந்தார்? திரேதாயுகம், அதாவது சத்தியயுகம். அப்போ 3000 வருடங்கள்னு இப்ப வந்து நம்ம ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாம் சொன்னாலும் கூட பல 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 யுகங்களா இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் தான் உத்தரகோசமங்கை. இங்க போயிட்டு வந்தாலே விசேஷம். நீங்க உங்க காலை அந்த கோவிலுக்குள்ள வச்சுட்டாலே விசேஷம். எதுவுமே கேட்க வேண்டாம், தானாக சிவபெருமான் உங்களுக்கு அனைத்தையும் கொடுப்பார். அதாவது நம்ம தகுதிக்கு ஏற்பட்டதாக இருக்கணும், அவ்வளவுதான். நான் உத்தரகோசமங்கைக்கு போன, விளக்கேத்தினதுனால எல்லாம் மாறிடுமா? இல்ல, பக்தி தான் காரணம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா அவ்வளவு விசேஷம். அப்போ நீங்க இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க இது எவ்வளவு ஒரு பழமையான ஒரு கோவில் அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த இலந்தை மரம்னு சொல்லுவாங்கல்ல, இலந்த மரம், அது நீங்க பாத்தீங்கனாலே தெரியும். அது வளர்றதை வச்சே அது எவ்வளவு ஆண்டுகள்னு சொல்லலாம். பெரிய மரம், அதுதான் ஸ்தல விருட்சம். அந்த இலந்த மரத்தை பார்த்தாலே இது பல பல ஆண்டுகளாக இந்த மரம் இருக்கு அப்படின்றதே நம்மளுக்கு தெரியும். அப்போ இந்த ஆலயம் எவ்வளவு பழமையானது அப்படின்னு நான் சொன்னேன். இது மட்டும் அல்லாமல் இந்த இடத்துல சிவபெருமான் என்ன பண்றார், வேத ஆகமங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் ஆனந்த தாண்டவத்தை ரொம்ப அழகாக அந்த நடனத்தை பார்வதி தேவிக்கு ரகசியமாக ஆடுறாராம் அந்த அறையில. இப்போ இதெல்லாம் ஆடினது சித்தர்கள் எல்லாரும் கேக்குறாங்க, ஆ சிவபெருமானே, நீங்க என்ன ரகசியமா ஆடினன்னு சொன்னீங்க, எங்களுக்கும் அந்த ஆனந்த தாண்டவத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் அப்படின்னு வியாகிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் அந்த இடத்துல உட்கார்ந்து தவம் இருக்காங்க. எதற்காக அப்படின்னா அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை. அந்த இடத்துல சிவபெருமான் தோன்றி என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த உத்தரகோச மங்கையிலே தவம் இருக்காங்க. அப்போ அவர் சொல்றார், நீ சிதம்பரத்துக்கு போ, அந்த சிதம்பரத்துல என்னுடைய ஆனந்த தாண்டவத்தை நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, சிதம்பரத்துக்கு முன்னாடியே வந்த ஒரு கோவில் தான் உத்தரகோசமங்கை. அதுலேருந்தே நம்மளுக்கு தெரியாது. இந்த கோவிலுக்கு இன்னொரு ஒரு பேர் இருக்குங்க, ஆதி சிவபுரம்னு சொல்லுவாங்க, ஆதி சிதம்பரம் அப்படின்னு இன்னொரு ஒரு பேருமே இருக்கு. ஆனா அது நம்ம யாருக்கும் பெருசா தெரியறது கிடையாது.
அப்போ ஆனந்த தாண்டவம், அந்த நடனத்தை ஆடின இடமும் இதுதான், வேதத்தை ரகசியமாக சொன்ன இடமும் இதுதான். இந்த இடத்துல இப்ப நம்ம எல்லாம் சொல்றோமே, இந்த சிவபெருமான் மட்டும்தான் இங்க ரொம்ப மகத்துவமா அப்படின்னா, நான் சொன்ன ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் ஆயிட்டு அந்த மண்டோதரிக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, ரொம்ப நாள் தவம் இருக்கா. சிவபெருமான் பாக்குறார், குழந்தையாகவே மண்டோதரிக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு. அங்க 1000 சித்தர்கள் இருக்காங்களாம். கரெக்டா 1000 சித்தர்கள் இருக்காங்க. 1000 சித்தர்கள் கிட்ட என்ன சொல்றாங்க, இந்த குழந்தைய வந்து மண்டோதரியே எடுத்துப்பா, அதனால இந்த குழந்தை போய் மண்டோதரி கிட்ட சேரும் பொழுது ஒருவேளை ராவணனுக்கு அப்படியே என்ன நோக்கி வரும் பொழுது நான் வந்து ஒரு அக்னி பிளம்பாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அந்த 1000 சித்தர்கள் கிட்ட சொல்றாங்க. அப்போ ராவணனும் அதே மாதிரி இந்த குழந்தை மண்டோதரி கையில கிடைக்கிறது, ராவணன் கண்ணுக்கு குழந்தை அப்படியே மாறின்னு ஒரு ஒரு நிறம் மாறிண்டே இருக்கான். இது என்னடா அப்படின்னு தெரியாம அப்படியே சிவபெருமான் கிட்ட போகும்போது அவர் ஒரு அக்னி ஜுவாலையாக இருக்கும் பொழுது அவ்வளவு தகிப்பு. இந்த சித்தர்கள் 1000 பேரும் என்ன பண்றாங்க, ஒரு ஒருத்தரா போய் அந்த அக்னி பிளம்புல போய் குதிச்சிடுறாங்க. அதுல அதுதான் அக்னி தீர்த்தம்னு கூட சொல்லுவாங்க இன்னைக்கும். அப்போ அதுல 999, அதாவது 999, இந்த 999 சித்தர்களும் அந்த அக்னியில போய் குதிச்சாச்சு. இந்த ஒரு சித்தர் மட்டும் அதுல என்ன பண்றார் அப்படின்னா, இந்த வேதம் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பாதுகாத்து அடுத்தது கொடுக்கணுமே, அப்ப அது யாரு பாதுகாப்பாங்க அப்படின்னு யோசிச்சு அந்த ஒரு சித்தர் என்ன பண்றார், நம்ம இந்த வேதத்தெல்லாம் பாதுகாத்து மறுபடியும் இந்த உலகத்துக்கு தர வேண்டும் அப்படின்றதற்காக அந்த ஒரு சித்தர் மட்டும் அந்த அக்னியில குதிக்கவே இல்லை. சிவபெருமான் என்ன பண்றார், அடுத்தது அத்தனை, அதாவது 999 சித்தர்களும் குதிச்சாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேருக்கும் மோட்சம் கொடுத்து இந்த வேதத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு சித்தர் இருந்தார் பாருங்க. அந்த ஒரு முனிவர் கிட்ட சொல்றார், நீ மறுபடியும் உனக்கு இப்ப நான் மோட்சம் கொடுத்து நீ மீண்டும் இந்த உலகத்துக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒன்னே அவர் கேட்கிறாராம். சிவபெருமானே, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அப்பயும் எனக்கு உங்க கூட தான் இருக்கணும், நான் உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் சொல்றார், அது எல்லாத்துக்கும் நானே வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்றார். அந்த சித்தர் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆடி போயிடுவீங்க. அந்த சித்தர் யாரு, இன்னும் இந்த உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய மகத்துவம் எல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.